காஞ்சிபுரம் மாநகராட்சிக்குட்பட்ட P.S.K. தெரு அருகே உள்ள மஞ்சள் நீர் கால்வாயில் நெகிழி குப்பைகள் அடைப்பை எடுத்து அக்குப்பைகளை அப்புறப்படுத்தாமல் பொதுமக்கள் செல்லும் தெருவில் குப்பைகளை போட்டதால் அப்பகுதியில் அசுத்தம் தேங்கும் நிலையில் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் மாநகராட்சியில் 51 வார்டுகள் செயல்பட்டு வருகின்றது. இந்த 51 வார்டுகளில் அத்தியாவசிய பணிகள் செய்யப்படாமல் அலைக்கழித்து வருவதாக மாமன்ற உறுப்பினர் மேயர் மீது இந்த குற்றச்சாட்டு எழுப்பி நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர வேண்டும் என மாமன்ற உறுப்பினர்கள் கூறினர். இதனால் கடந்த 5 மாதங்களுக்கு மேலாக மாமன்ற கூட்டம் நடைபெறாமல் மாநகராட்சிக்குட்பட்ட 51 வார்டுகளில் எவ்வித அடிப்படை பணிகளும் செய்யாமல் அப்பகுதியில் அசுத்த நிலைகள் ஏற்பட்டு வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக காஞ்சிபுரம் ரயில்வே சாலையில் பூமியில் அடியில் செல்லக்கூடிய மஞ்சள் நீர் கால்வாயில் பல நீண்ட நாட்களாக மக்காத நெகிழி பொருட்கள், வீணாகும் காய்கறி கழிவுகள், அழுகிய பழங்கள் போன்ற குப்பைகள் கால்வாயில் சில வியாபாரிகளும் பொதுமக்களும் கொட்டுவதாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் அக்கால்வாயில் லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்காத நெகிழி பொருட்கள் கால்வாயில் அடைப்பு ஏற்படுத்தும் வகையில் இருந்ததால் மாநகராட்சி அதனை சரி செய்யும் வகையில் JCB இயந்திரம் மூலம் அந்த நெகிழி பொருட்களை எடுத்து அப்புறப்படுத்தாமல் P.S.K தெருவிலேயே போடப்பட்டுள்ளது. இதனால் அத்தெருவின் சுற்றியுள்ள அருணா தியேட்டர், பட்டு ஜவுளி கடைகள், அத்தெருவின் வழியே அரசு பொது மருத்துவமனைக்கு செல்லும் மக்கள் என அப்பகுதி வழியே ஏராளமான பொதுமக்கள் தங்கள் தேவையை பூர்த்தி செய்வதற்கு பயன்படுத்தி வருகின்றனர். அந்த நிலையில் அந்த கழிவு நெகிழி குப்பைகளை அப்புறப்படுத்தாமல் தெருவில் போட்டதால் அப்பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் வகையில் உள்ளதாகவும், அது மட்டுமின்றி நெகிழி துர்நாற்றத்தால் நோய் தொற்று அபாயம் ஏற்பட உள்ளதாகவும், அங்கு பெரும் அசுத்த நிலை ஏற்படுவதாக அப்பகுதி செல்லும் பொதுமக்கள் குற்றச்சாட்டை கூறியுள்ளனர். இதனால் மாநகராட்சி உடனே அப்பகுதியில் உள்ள அக்குப்பைகளை அப்புறப்படுத்தி போக்குவரத்துக்கு நெரிசல் இல்லாமல் அதனை சரி செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
1.5 கிலோ 100 ரூபாய். சாத்துவாடிலாம் 1.5 கிலோ 100 ரூபாய். கிலோ 80 ரூபா, 1.5 கிலோ 100 ரூபாய். 1.5 கிலோ 100 ரூபாய். கிலோ 80 ரூபா, 1.5 கிலோ 100 ரூபாய். சாத்துவாடிலாம் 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 1.5 கிலோ 100 ரூபாய். கிலோ 80 ரூபா, 1.5 கிலோ 100 ரூபாய்.